கண்டி மாவட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்புரிமை என்பது ரெண்டாயிரம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை கை நழுவி போயிருந்தது. அதனை கண்டி மாவட்ட தமிழ் பேசும் மக்கள் ஒன்றாக இணைந்து தங்களுடைய தியாகத்தின் மூலம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வென்றெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொடர்ச்சியாக இரண்டாவது தடவையும் கண்டி மாவட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்புரிமையை கண்டி மாவட்ட தமிழ் பேசும் மக்கள் தக்க வைத்து கொண்டனர். அது கண்டி மாவட்டத்தில் வாழுகின்ற தமிழ் பேசும் மக்களினுடைய அடையாளம். அது கண்டி மாவட்டத்திலே வாழுகின்ற தமிழ் பேசும் மக்களினுடைய தன்மான சின்னமாக காணப்படுகின்றது. இவ்வாறு கண்டி மாவட்டத்திலே வாழக்கூடிய தமிழ் பேசும் மக்கள் ஒன்றாக இணைந்து இளைஞர் யுவதிகள் பாடுபட்டு பெற்றுக்கொண்ட அந்த அடையாளத்தை மனோ கணேசன் தான் போட்ட பிச்சை என கொச்சைப்படுத்தியிருப்பது, இழிவுபடுத்தியிருப்பது கண்டனத்துக்குரியதாகும் என்பதை இந்த இடத்திலே கூறி வைக்கின்றேன். அது மட்டுமல்ல, இது முழுமொத்த கண்டியிலே வாழுகின்ற தமிழ் மக்களை, தமிழ் பேசும் மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையிலே கூறப்பட்ட ஒரு கூற்று என்பதையும் இந்த இடத்தில் கூறுவது மட்டுமல்ல, முழுமொத்த தமிழ் சமூகத்திடமிருந்து மனோ கணேசன் மன்னிப்பு கோர வேண்டும், இந்த கூற்றுக்களை வாபஸ் வாங்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கூறி வைக்க விரும்புகின்றேன். கண்டியிலே வாழக்கூடிய, கண்டி மாவட்டத்திலே வாழக்கூடிய தமிழ் பேசும் மக்களுக்கு இந்த பெற்றுக்கொண்ட பாராளுமன்ற எம்பி மூலம் அவர்களுக்கான நியாயம் எந்த அளவுக்கு நிறைவேறியது என்பது இங்கே வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களினதும் மனதிலே வந்து காணப்படுகின்றது என்பதை இன்னும் மனோ கணேசன் புரிந்தில்லை என்பது அவருடைய கூற்றிலே இருந்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக வந்து காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, அவருக்கு நான் ஒரு சவாலை விடுகின்றேன். மனோ கணேசனுக்கு நான் ஒரு சவாலை விடுகின்றேன். பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனுக்கு தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியிலே முன்னாள் அமைச்சர் அரீன் பெர்னாண்டுவினுடைய தேசிய பட்டியல் இன்று வெற்றாக இருக்கின்றது. அவே தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு கிடைக்க வேண்டிய அந்த தேசிய பட்டியலுக்கு பதிலாக தற்போது வெற்றிடமாக உள்ள அரேன் பெர்னாண்டுவினுடைய அந்த தேசிய பட்டியலை ரத்தினபுரி மக்களுக்காக மனோ கணேசன் பெற்றுக் கொடுப்பாரா? அதை சஜித் வழங்குவாரா? உங்களால் அதை செய்ய முடியுமா என்ற சவாலை இந்த இடத்திலே நான் வந்து முன்வைக்கிறேன். எனக்கு தெரியும், ஒருபோதும் இவர்கள் செய்யப்போவதில்லை. ஒவ்வொரு தடவையும் க ரத்தினபுரி மாவட்ட மக்களின் வாக்குகளை, கேகல்லை மாவட்ட மக்களின் வாக்குகளை, கம்பா மாவட்ட மக்களின் வாக்குகளை, களுத்துறை மாவட்ட மாவட்ட மக்களின் வாக்குகளை இந்த தேசிய ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு வாங்கி கொடுத்து அதன் மூலம் சலுகைகளையும் சம்மானங்களையும் பெற்றுக்கொண்டிருப்பவர்களால் எவ்வாறு ரத்தினபுரிக்கான தேசிய பட்டியலை பெற்றுக் கொடுக்க முடியும்? அவ்வாறு சலுகைகள் பெறவில்லை என்றால் நாங்கள் சொல்லுகின்றோம், இப்போது வெற்றிடமாக இருக்கின்ற அரேன் பெர்னாண்டுவினுடைய அந்த தேசிய பட்டியலை ரத்தினபுரி மக்களின் வாக்குகளுக்கு பெற்றுக் கொடுங்கள். பெற்றுக் கொடுக்க உங்களால் முடியுமா என்ற சவாலை இந்த இடத்திலே நான் வந்து முன்வைக்கின்றேன்.